ஐக்கிய அரபு அமீரகத்துல நேத்து அதிகாலை முதலே காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமா நிலையற்ற வானிலை நிலவி வருது. பெரும்பாலான பகுதியில விடிய விடிய பலத்த காற்று, இடியோட கூடிய கனமழை பெய்து வரனால எமிரேட்கள்ல போக்குவரத்து, அடிப்படை வசதிகள், அன்றாட பணிகள்னு எல்லாமே பாதிப்பாகியிருக்கு. இந்த நிலையில தேசிய வானிலை ஆய்வு மையம் இன்னைக்கு காலையில பத்தரை மணி வரை மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் சில பகுதிகளுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. நைட்டு ஃபுல்லா கொட்டி தீர்த்த மழையால சாலைகள் ஃபுல்லா வெள்ளம் சூழ்ந்திருக்கு. இதனால Dubai, Sharjah, Ajman, Abu Dhabi, Umm Al Quwain இந்த நகரங்களை காலை நேர பயணம் பாதிப்பாச்சு. உம் அல் குவைனில் உள்ள ஷேக் முகமது பின் சையத் சாலையின் சில பகுதிகள் உட்பட பல சாலைகளின் எக்ஸிட் வழிகளும் க்ளோஸ் பண்ணப்பட்டது. மேலும் dubai, sharjah, அஜ்மான் இடையே இயக்கப்படும் நகரங்களுக்கு இடையேயான பேருந்து சேவைகள் மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அபுதாபியில் உள்ள அல் கதிர் பகுதியில் வசிப்பவர்கள் நைட்டு முழுவதும் பெய்த மழையால் வீடுகள்ல நீர்க்கசிவு ஏற்பட்டதாகவும் மின்சாரம், வைஃபை, ஏசி சேவைகள்ல பாதிப்பு இருந்ததாகவும் சொல்றாங்க. sharjah மற்றும் பழைய dubai சுற்றுப்புறங்களின் சில பகுதிகளையும் வீடுகளுக்குள் தண்ணீர்லாம் வந்திருக்காம். இதனால விமான போக்குவரத்தும் பாதிப்பாகிருக்கு. டிசம்பர் பத்தொன்பது அன்று பல எமிரேட்ஸ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதில் Colombo, Frankfurt, Male, Muscat, Kuwait, Bahrain பல பிராந்திய இடங்களுக்கான சேவையும் அடங்கும். அது மட்டும் இல்லாம விமான நிலையத்திற்கு எல்லாரையுமே சீக்கிரமா வரவும் சொல்லியிருந்தாங்க. பள்ளிகள்லையும் வெளிப்புறம் மற்றும் வளாகத்திற்கு வெளியே நடைபெறும் செயல்பாடுகளை வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தி இருந்தாங்க. sharjah நகர முனிசிபாலிட்டி நிலையற்ற வானிலை காரணமாக எமிரேட் முழுவதும் பொது பார்க்கிங் கட்டணங்களை தற்காலிகமா தள்ளுபடி செய்யறதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த விலக்கு அறிவிப்பு வெளியான நேரத்துல இருந்து அமலுக்கு உடனடியாவே வந்துருச்சு. டிசம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை இறுதி வரை நடைமுறையில இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்து பொது பார்க்கிங் பகுதிகளையும் உள்ளடக்கியது. இதில் வாரம் முழுவதும் பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கப்படும், பொது விடுமுறை நாட்களில் கட்டணம் வசூலிக்கப்படும் பகுதிகள் அடங்கும். இவை நீல நிற அடையாளங்களால் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த பார்க்கிங் கட்டண விலக்கு ஹேங்கிங் கார்டன்ஸ், அல் ஹெஃபயா ஏரி, அல் ரசிஃபா அணை ஆகியவற்றில் உள்ள ஸ்மார்ட் பார்க்கிங் பகுதிகளுக்குமே நீட்டிக்கப்பட்டிருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.